Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி திராட்சை ஜூஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த திராட்சையில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குதுங்க. குறிப்பாக கேன்சர் வராமல் தடுக்கும் இதை சாப்பிட்டால். அதே மாதிரி இருதய நோய் வராமல் தடுக்கிறது இந்த திராட்சை தாங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். இப்போ நான் 1/4 கிலோ திராட்சை வந்து நல்லா அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு நம்ம வச்சுக்கலாம். இதை ஒரு 2-3 தடவை நம்ம கழுவணும். ஏன்னா நிறைய மருந்து அடிச்சிருப்பாங்க. அதனால கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு நல்லா ஒரு 2-3 தண்ணி வந்து மாற்றி மாற்றி கழுவி எடுத்துக்கிறணுங்க. அப்போத்தே நல்லது. ஏன்னா எதையுமே நம்ம வாங்கிட்டு வந்ததும் அப்படியே நம்ம உணவில் சேர்க்கக்கூடாது. நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அப்புறம் தேங்க நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இந்த திராட்சையில் வந்து இது வந்து சீட்லெஸ் திராட்சை, கொட்டையுள்ளதும் இருக்குது, அது ரொம்ப நல்லது. கொட்டையுள்ள திராட்சையும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி நம்ம வந்து இந்த திராட்சையை எடுத்துக்கிட்டோம்னா உடம்புல நீர்ச்சத்தும் குறையாது, கேன்சர் வராமல் தடுக்கும். அதே மாதிரி இருதய நோய் வராமல் தடுக்கும். நல்லா டைஜஷனுக்கு இந்த திராட்சை ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நம்ம ஸ்கின் பளபளப்புக்கும் இந்த திராட்சை வந்து ரொம்ப ரொம்ப உதவுங்க. இப்போ வந்து நம்ம நல்லா கழுவிட்டோம். அதை ஒரு மிக்சர் சாறில் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்புத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அரை லெமன் புழிஞ்சுக்கலாம். ரொம்ப புளிய வேணாம், ஒரு அரை லெமன் புழிஞ்சுக்கலாம். புழிஞ்சிட்டு நம்ம தேனும் வச்சுருக்கேன், சர்க்கரையும் வச்சுருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேனு தேங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடிச்சுட்டு அப்புறம் நமக்கு தேவையான தண்ணி ஊற்றி ஒரு தடவை ஓட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சாச்சு. நமக்கு தேவையான தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வடிகட்டிக்கிடுவோம். வடிகட்டினாத்தே அந்த கொஞ்சம் அந்த திராட்சையோட தோலெல்லாம் இருக்கும். ரொம்ப இருக்காதுங்க. ஏன்னா நம்ம தான் நல்லா அரைச்சிட்டோம் இல்லையா, கொஞ்சம் இருக்கும். குழந்தைகள்லாம் குடிக்கையில் கொஞ்சம் வாயில் திப்பி திப்பியாக பட்டுச்சுன்னா துப்பிடுங்க. அதனால நம்ம நல்லா அந்த ஒரு கரண்டியை வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா சூப்பராக வடிகட்டிடும். பாருங்கள், இவ்வளோதாங்க தோல். இதை நம்ம தூக்கி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், பியூரான ஃப்ரெஷ்ஷான கிரேப் ஜூஸு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம கிளாஸில் ஊற்றிக்கலாங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.